Vaara Valam, வலம் வரும் உலகம்.
பிரதான அனுசரணை.
இப்ப நாம வந்திருக்கிறது எமிரேட்ஸ் மாலுக்கு தான். எமிரேட்ஸ் மால்னு சொன்ன துபாய்னு யோசிக்கிறீங்களா? இல்ல, காத்தான்குடியில இருக்கிற எமிரேட்ஸ் மால். 100க்கு 90 வீதமான பொருட்கள் வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு வரப்பட்டது. அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா துபாய், டர்க்கி, தாய்லாந்து போன்ற நாடுகள்ல இருந்து நிறைய விஷயம் வந்து இம்போர்ட் பண்ணிருக்காங்க. இவங்கள்ட்ட நீங்க எடுத்துக்கொள்ளலும் உங்களோட வீட்டுக்கு தேவையான இந்த மாதிரி பொருட்கள் கூட இவங்கள்ட்ட இருக்குது. இதெல்லாம் நீங்க ஹோல்சேல் பிரைஸுக்கு எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா காத்தான்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தால போற அரபிக் காலேஜ் ரோட்ல பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களோட எமிரேட்ஸ் மால் இருக்கு.
ஹஜ் உம்ராவிற்கு அழைத்து செல்வதற்காக முஸ்லிம் சமய பண்பாட்டலுவல்கள் திணைக்களத்தின் அனுமதி பெற்ற நிறுவனம் Sahwan travels and tours private limited. தனியாகவோ குழுவாகவோ செல்வோருக்கான எமது சேவைகள்: அனுபவம் மிக்க உலமாக்களின் வழிகாட்டல், விசா டிக்கெட் ஒழுங்குகள், இரண்டு ஜும்ஆக்கள், இரண்டு ஹரம்களுக்கு மத்தியில் தங்குமிடம், இலங்கை முறையிலான உணவு மற்றும் தேநீர் ஏற்பாடுகள், மக்கா, மதீனா, தாயிப் போன்ற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஜியாராக்கள். இவ்வனைத்து சேவைகளுக்கும் Sahwan travels and tours private limited, Methaipalli வீதி, காத்தான்குடி 2. தொடர்புகளுக்கு 0774815000.
السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்கும் மதிப்புக்கும் உரிய வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இந்த நேரத்திலே நாம் சுவனத்தின் இன்பங்களில் சுவனவாசிகளுக்கு கொடுக்கப்படும் உணவு வகைகள் பற்றி குர்ஆன் சுன்னாவின் ஒளியிலே சிறிது நேரம் நாம் பார்ப்போம். அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான், முஃமின்களாகப்பட்டவர்களின் உயிரையும் பொருளாதாரத்தையும் சுவர்க்கத்துக்கு கிரயமாக அல்லாஹு தாலா வாங்கி கொண்டான் என்று. இந்த வகையிலே நாம் எல்லாம் அல்லாஹ்வினால் விலை பேசி வாங்கப்பட்டவர்கள், அவனுடைய வேலையை செய்வதற்காக இந்த உலகத்திலே அனுப்பப்பட்டவர்கள். அந்த வேலையை சரியாக செய்பவர்களுக்கு அல்லாஹு தாலா பரிசாக அழைக்க வைத்திருக்கும் ஒரு பொக்கிஷம்தான் சுவர்க்கமாகும். இந்த உலகத்திலே நாம் வெறுங்கையோடு வந்தோம், அங்கங்கே கிடந்ததையெல்லாம் எடுத்து என்னுடையது என்னுடையது என்று வைத்து கொண்டிருக்கின்றோம். கடைசியிலே செல்லும்போது அத்தனையும் விட்டு விட்டு புறப்பட்டு வெறுங்கையோடு வந்த நாம் வெறுங்கையோடு போய் சேருகின்றோம். இதோடு இந்த உலக வாழ்க்கை முடிவடைகின்றது.
எனவே இந்த உலக வாழ்க்கை உண்மையிலே வாழ்க்கையே அல்ல. உண்மையான மறுமை வாழ்க்கையை தெரிவு செய்வதற்காக, அடைந்து கொள்வதற்காக கொடுக்கப்பட்ட ஒரு பரீட்சை மண்டபம். இந்த மண்டபத்திலே வாழும் நமக்கு நம்முடைய அந்த இலக்கான சுவனம் எப்படிப்பட்டது, அதில் என்னென்ன இருக்குகின்றது என்பதை அல்லாஹ் விலாவாரியாக அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். ஃபலா தஅலமு நஃப்சுன் மா உக்ஃபிய லஹும் மின் குர்ரத்தி அயுனின். சுவனம் எப்படிப்பட்டது என்பதை அல்லாஹ் மிக சுருக்கமாக வர்ணிக்குகின்றான். அங்கே இருக்குகின்ற இன்ப சுகங்களினுடைய தரத்தை, தன்மையை, உயர்வை பற்றி எந்த ஒரு மனிதனாலும் அறிந்து கொள்ளவே முடியாது என்று சொல்லுகின்றான். அப்படியாப்பட்டதென்றால் அது எப்படி இருக்கும் என்பதை நாம் கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாத அளவுக்கு சிறப்பாக அது இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு பொன்மொழி புகாரி முஸ்லிமிலே வருகின்றது. இந்த சுவர்க்கத்திலே அல்லாஹு தஆலா எந்த கண்களும் பார்த்திராத, எந்த காதுகளாலும் கேட்டிராத, எந்த உள்ளத்தினாலும் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத இன்ப சுகங்களை எல்லாம் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அதனை பெறும் தகுதியுடைய அந்த சொர்க்கவாசிகளுக்காக மறுமையிலே தயார்படுத்தி வைத்திருக்கின்றான் என்று குறிப்பிடுகின்றான். சொர்க்கத்து இன்ப உணவுகளை பொறுத்த வரைக்கும் பல விலாவாரியாக அது சொல்லப்படுகின்றது. குறிப்பாக அனைத்து வகை பல வர்க்கங்களும் அங்கு சொர்க்கவாசிகளுக்கு கொடுக்கப்படுகின்றது. அதே போல எல்லா வகையான பறவை மிருகங்களுடைய இறைச்சிகளும் அவர்களுக்கு உணவாக கொடுக்கப்பட இருக்கின்றன. இதை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகின்றான், இன்னல் முத்தகீன ஃபீ ஜன்னாத்தின் வ உயூன் வ ஃபவாக்கிஹ மிம்மா யஷ்தஹூன். அவர்கள் விரும்பிய பழ வர்க்கங்களை எல்லாம் உண்பார்கள் என்று. இந்த உலகத்து பழ வர்க்கங்கள் சுவர்க்கத்து பழங்களோடு ஒப்பிடும்போது வெறும் பெயரில் மட்டும்தான் ஒற்றுமைப்பட்டிருக்கும். அதனுடைய தன்மை, அளவு, சுவை அனைத்தும் இதனை விட வித்தியாசமானதாக உயர்ந்த ரகத்திலே இருக்கும் என்ற ஹதீஸையும் நாம் பார்க்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அவர்கள் உண்மையான நபிதானா என்று சோதித்து அறிந்து பார்த்து கொள்வதற்காக இரண்டு யூதர்கள் வந்தார்கள். இது முஸ்லிமிலே புகாரிலே வரக்கூடிய ஹதீஸ். வந்து பல கேள்விகளை கேட்டார்கள். அதில் ஒன்று, சொர்க்கவாசிகளின் உணவு என்ன என்று சொல்லுங்கள் அபுல் காசிமே என்று சொன்னார். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பதிலளித்தார்கள், சொர்க்கவாசிகளினுடைய உணவு இந்த உலகத்தை அல்லாஹு தஆலா உங்களில் ஒருவர் உருட்டிய மா உருண்டையை எப்படி ரொட்டியாக அடித்து நசுக்கி சமைப்பாரோ அதே போல இந்த உலகத்தை அல்லாஹ் சமைத்து ஒரு ரொட்டி வடிவமாக ஆக்கி அதனை சொர்க்கவாசிகளுக்கு முதல் உணவாக வழங்குவான் என்று சொன்ன உடனே அது அவர்களுடைய வேதத்திலே அப்படித்தான் வருகின்றது. அதனை அவர்கள் அப்படியே ஏற்று சரி கொண்டு கொள்கின்றார்கள். அதற்கு பின்னாலே கூடியிருந்த சஹாபாக்களை பற்றி நபி அவர்கள் கேட்டார்கள், இந்த சாப்பிடுவதற்கு ரொட்டி தயார் என்று இருந்தால் அதற்குரிய கறி என்ன என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள் என்று நபி அவர்களை கேள்வி கேட்டார். சஹாபாக்கள் அது என்ன யா ரசூலல்லாஹ், கறி என்ன அதற்கு என்றதற்கு நபி அவர்கள் சொன்னார்கள், காளை மாட்டினுடைய இறைச்சியும் காளை மாடும் அதே போல மீனும் சமைக்கப்படும். சமைக்கப்பட்டு அந்த இரண்டினுடைய ஈரல்கள் தான் எடுத்து இந்த முஃமின்களுக்கு ரொட்டியோடு சேர்த்து முதன்முறையாக சொர்க்கத்து உணவாக கொடுக்கப்படும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொல்லிவிட்டு அந்த காளை மாட்டினுடைய ஈரல் பகுதி இருக்குகின்றதே, ஒரு காளை மாட்டினுடைய ஈரல் பகுதி 70,000 சொர்க்கவாசிகள் சாப்பிடுவதற்கு போதுமையானதாக இருக்கும் என்றும் சொன்னார். இது புகாரியில வார ஹதீஸ். அப்படி என்றால் அந்த காளை மாட்டினுடைய பருமன் சைஸ் எப்படி இருக்கும், அந்த மீனுடைய அளவு ஈரலையே 70,000 பேர் சாப்பிடலாம் என்று இருந்தால் அதனுடைய முழு மாமிசமும் எவ்வளவு பேருக்கு போதுமையானதாக இருக்கும், அப்படியென்றால் அது எவ்வளவு பிரமாண்டமானதாக இருக்கும் என்பதையும் இந்த ஹதீஸ் எமக்கு கோடிட்டு காட்டுகின்றது. இதற்கு பின்னாலே அவர்கள் விரும்பிய உணவு எது வேண்டுமானாலும் அவர்களுக்கு கொடுக்கப்படும். சொர்க்க வாழ்க்கையை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். இவர்களுக்கு பானமாக கொடுக்கப்படக்கூடியவற்றை பற்றி அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், பிஅக்வாபின் வ அபாரீக வ கஅஸின் மின் மஈன். ஊற்றிலிருந்து குவளைகளிலும் கிண்ணங்களிலும் பானங்களை ஊற்றிக்கொண்டு வேண்டுமா வேண்டுமா என்று ஊழியம் செய்வதற்காக சுவனத்து சிறுவர்கள் அங்கு சுற்றி கொண்டிருப்பார்கள் சுவர்க்கவாசிகளை என்று அல் குர்ஆன் எமக்கு சொல்லுகின்றது. இன்னும் ஒரு வசனத்திலே அந்த பானங்களுடைய தன்மையை பற்றி ஒரு வசனம் பேசுகின்றது. முஃமின்களுக்கு இறையச்சம் உள்ளோருக்கு வாக்களிக்கப்பட்ட இந்த சுவர்க்கம் இருக்குகின்றதே, இந்த சுவர்க்கத்திலே கலப்பற்ற தூய தண்ணீர் ஆறுகளும் ஓடிக்கொண்டிருக்கின்றன, பால் ஆறுகளும் ஓடிக்கொண்டிருக்கின்றன.
மது ஆறுகளும் ஓடிக்கொண்டிருக்கின்றன, தூய தேனாறுகளும் ஓடிக்கொண்டிருக்கின்றன. பாலாறு, தேனாறு, மது ஆறு, நீராறு ஆகிய 4 ஊற்றுக்களும் ஆறுகளும் பானங்களும் ஆறுகளாக பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கும். விரும்பியவர் விரும்பியதிலே குடித்து கொள்ளலாம், விரும்பிய அளவுக்கு குடித்து கொள்ளலாம் என்பதுதான் இறை நேரியாகும். இந்த மது ஆற்றை பொறுத்த வரைக்கும் நமது உலகத்து மது ஒருவனை மதியிழக்கச் செய்து போதை ஏறி தடுமாறியவனாக ஆக்கிவிடுகின்றது. ஆனால் மறுமையின் மது அப்படி அல்ல. உலகத்திலே மது அருந்துபவர்கள் அருந்துவதன் நோக்கம் தன்னுடைய துன்பத்தை மறந்து இன்பம் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக. மறுமையிலே அல்லாஹ் தயார்படுத்தி வைத்திருக்கும் மது இன்பத்துக்கு மேல் இன்பத்தை மாத்திரம் கொடுக்கும். அதில் எந்த போதையும் இருக்காது. லா ஃபீஹா கவுல், அதிலே எந்த போதையோ மயக்கமோ ஏற்படாது என்று குர்ஆனும் எம்மை பார்த்து பேசிக்கொண்டிருக்கின்றது. இதே போல ஒரு தடவை கொடுக்கப்பட்ட உணவு திரும்ப அவருக்கு கொடுக்கப்படாது என்று அல் குர்ஆன் பேசுகின்றது. குல்லமா ருசிகு மின்ஹா மின் சமரத்தின் ரிஸ்கன் காலு ஹாதல்லதி ருஸ்கினா மின் கபில். ஒவ்வொரு முறையும் அவர்களுக்கு உணவை கொண்டு சென்று முன்வைக்கும் போது இதுதானே முதலும் வந்தது என்று சொல்லுவார்களாம். அதனுடைய வெளித்தோற்றத்தை பார்த்துவிட்டு அவர்களுக்கு சொல்லப்படும், அப்படி அல்ல, இது தோற்றத்தில் தான் அப்படி இருக்குகின்றது, இந்த உணவை நீங்கள் இதுவரை சுவைக்கவில்லை என்று சொல்லப்படும். அதற்கு பின்பு அதனை சுவைப்பார்கள். இப்படி இந்த சுவனத்தினுடைய இன்ப சுகங்கள், இதனுடைய உணவுகள், குடிவான வகைகள், ஹூருல் ஈன்கள் எனும் சுவனத்து கன்னிகள், இப்படி எல்லையற்ற இன்பங்களை அனுபவிப்பதற்குரிய ஒரு இடமாக அல்லாஹு தஆலா இந்த சுவனபதியை தயார்படுத்தி வைத்திருக்கின்றான். இந்த சங்கை மிகுந்த ரமலானிலே நாம் நோற்ற நோன்பு, இரவில் நின்று வணங்கிய வணக்கங்களினுடைய பொருட்டால் எமக்கும் வல்ல அல்லாஹ் அவ்வாறான சுவனபதி வாழ்க்கையை நிரந்தரமாக ஆக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.